நம்ம ஊர் திருவிழாலாம் வருது.
திருவிழா தான் வருது மச்சான்.
சரி,
காப்பு கட்டுற எப்படா காப்பு கட்டுவாங்க காப்பு கட்டுவாங்கன்னு பயல பூரா கங்கணம் கட்டிட்டு சுத்திக்கிட்டு திரியிறாங்க.
அப்புறம் என்ன ஒரே ஆட்டம் பாட்டம் தான்.
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக தான் இருக்க போகுது மூணாம் தேதியிலேருந்து.
திருவிழா பயங்கரமாக இருக்கும்.
பாலசுந்தரமோனா சவுண்ட ஏத்துறா. இங்க அடிக்கிற சவுண்ட் பக்கத்தூர்ல காது கிழிண்டா சொல்லிட்டேன். போடே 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 போடே.
பயங்கரமாக இருக்கும் மச்சான்.
நிகழ்ச்சியெல்லாம் இந்த வருஷம் எப்படி மச்சான்?
நிகழ்ச்சி நல்லா மச்சான். நீலகண்டமூர்த்தி பேராவூரணி நீலகண்டமூர்த்தினாலே அது விசேஷம்தான்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நடிகர் நடிகையிலேருந்து விஜய் டிவி புகழ், அந்த டிவி புகழ், இந்த டிவி புகழ்னு எல்லா டிவி புகழும் வந்து களை இறங்கிரும்.
அது சரி,
பதினோரு நாள் திருவிழா களை கட்டும். தமிழ்நாட்டில் எந்த மூலையில் சாதி சனம் இருந்தாலும் வந்து பார்க்குற திருவிழா நம்மோட திருவிழா தான்.
அது சரி, நிகழ்ச்சியெல்லாம் இப்போ பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமாக இருக்கும். ஏழாம் நாள் ஸ்பெஷலான திருவிழானா எல்லா திருவிழாவுமே தான், எல்லா நாளுமே. இதில் ஏழாம் நாள், ஆறாவது நாள், மூணாவது நாள் இது வந்து ரொம்பவே ம்
சரி மச்சான், இப்போ நம்ம பசங்கள்லாம் வெளியில் இருக்கானுங்க, வெளியூர் வெளியூர் வெளிநாட்டுலலாம் இருக்கானுங்களே, அவனுங்கெல்லாம் திருவிழா நிகழ்ச்சியெல்லாம் பார்க்க முடியாதுல்ல,
ஆமாம், கண்டிப்பாக பார்க்கலாம் மச்சான். என்ன இப்படி சொல்லிட்டீங்களே.
அது எப்படி பார்க்குறது?
நம்ம பேராவூரணி சசிதா ஸ்டூடியோ இருக்காங்கல்ல, அவங்க studio forty nine அப்படிங்கிற பேரில் வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்க என்ன பண்ண?
கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஊருக்கு ஒரு அஞ்சு வருஷ திருவிழா வந்து அவங்க தான் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க.
அது சரி, என்ன பேர் சொன்னீங்க?
சசி studio forty nine அப்படிங்கிற யூடியூப் சேனல்.
சரி
இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து சசி சசிதா ஹைடெக் ஸ்டூடியோன்னு இருப்பாங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் சசிதா ஹைடெக் ஸ்டூடியோன்னு இருப்பாங்க.
சரி, இப்போ நல்ல நிகழ்ச்சியெல்லாம் லைவாக கொடுக்க போகிறாங்களா?
லைவாகவே கொடுப்பாங்க மச்சான்.
சரி மச்சான், இங்கே ஸ்டேஜ் கிட்டலாம் ரொம்ப கூட்டமாக இருக்குங்க, அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்?
அதுக்கு தான் இன்னொரு வழி பண்ணியிருக்காங்க. இப்போ மட்டும் இல்லை, கடந்த ரெண்டு வருஷமாக பண்ணாங்க. இருந்தாலும் இந்த வருஷம் பெரிய டிஸ்பிளே அமைச்சு மக்களுக்கு மத்தியில் கொஞ்சம் மாடியில் இப்போ பஸ் ஸ்டாண்ட் இருக்கு அப்படின்னா வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு மேலேயே வந்து பெரிய டிஸ்பிளேல கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்க்குற மாதிரி, லைவாக நம்ம மேடைகளில் பார்க்குற மாதிரி, பக்கத்தில் உட்காந்து மேடைகளில் பார்க்குற அந்த அனுபவம் கிடைக்கிற மாதிரி பெரிய எல்இடி டிஸ்பிளே அங்கே ஃபிக்ஸ் பண்ணி எல்லாருக்குமே ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க.
ஆமாம், சரி சரி சரி. இப்போ இந்த வருஷம் திருவிழா பயங்கரமாக இருக்கும். நிகழ்ச்சி எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம், எந்த ஊரில் இருந்தாலும் பார்த்துடலாம்.
பக்காவாக இருக்கும், எதையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். எந்த நாட்டில் இருந்தாலும் பார்க்கலாம். நம்மளுடைய பெருமைகளை பேராவூரணி மற்றும் சுத்து வட்டாரத்தில் உள்ள அனைத்து மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை மச்சான், அது மட்டும் இல்லாமல் மச்சான், பேராவூரணி மற்றும் பேராவூரணி சுத்து வட்டார அனைத்து பெருமைகளுமே இந்த Sasitha studio YouTube channel studio forty nine கொண்டு போய் மக்கள்கிட்ட தமிழ்நாடு முழுக்கவே இப்போ சேர்ந்துருச்சு.
சரி சரி சரி
நிறைய பேருக்கு ரீச் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் வர்ற திருவிழா இருக்குல்ல, இந்த திருவிழாலே பெரிய எல்இடி டிஸ்பிளே இதெல்லாம் அமைச்சு பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது மட்டும் இல்லை, வர்ற மக்கள்கிட்ட பூரா இப்போ தேர் பார்க்க வர்றாங்க, திருவிழா பார்க்க வர்றாங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்கிட்டையுமே nerganal நிகழ்ச்சி நடத்த போகிறாங்க.
சரி, அது சரி, யார் வேணாலும் பேசலாம். இப்போ
யார் வேணாலும் பேசலாம். ஒரே ஒரு studio forty nine YouTube சேனலில் போய் கமெண்ட் பாக்ஸில் ஒரே ஒரு சின்ன கமெண்ட், நான் இதை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் சொன்னாலே உடனே ரிப்ளை வரும், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம தான் பண்ண போகிறோம்.
இப்போ வந்து நம்ம களை இறங்கிட்டோம்.
களை இறங்கி நீங்கள் ரெடியா?
நான் ரெடி.